வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கண்ணன் TRINCO. நான் ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருந்தேன், தையல் பயிற்சி வீடியோ. இது பாகம் 3, பார்ட் 3. ஏற்கனவே உங்களுக்கு ஒயிட் ஷீட்டில் தச்சு பழகுறது எப்படின்னு காட்டியிருந்தேன். அதுக்கு பிறகு துணியில் எப்படி மடித்து தைக்க வேணுமென்ற விளக்கம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போது நான் ஒயிட் ஷீட்டில் எப்படிலாம் நீங்கள் தைத்து பழகினீர்களோ அப்படி துணியில் தைக்கணும், அதுதான் உங்களுக்கு காட்ட போகின்றேன். வாருங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒயிட் ஷீட்டில் போட்டு காட்டியவாறு வட்டம் அல்லது சதுரம் முக்கோணம் இப்படி உங்களை தைத்து பழகுவதற்கு கூறியிருந்தேன். அதனுடைய விரிவாக்கம் தான் இது. நாங்கள் ஏற்கனவே பேப்பரில் தைத்திருந்தோம், இப்பொழுது துணியில் தைக்க போகிறோம். அதனுடைய முக்கியத்துவத்தை பாருங்கள். இந்த பாயிண்டுகளில் வந்து நாங்கள் தைப்பது சரியாக முடிய வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் தைக்கின்ற அமைப்பு, வரைந்த அமைப்பு சரியாக வரும். இப்போ பாருங்கள், நான் இந்த பாயிண்டில் நிப்பாட்டி இருக்கின்றேன். அதே மாதிரி இந்த பாயிண்டில் வரணும். அதே மாதிரி மாறி மாறி அந்தந்த பாயிண்டிலே வந்து முடிய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த சரியான நாங்கள் எதிர்பார்த்த பாயிண்ட் வரும். பாருங்கள், நான் உங்களுக்கு வெள்ளை துணியிலே டார்க் கலர் கருப்பு கலர் நூலாலே தான் தைக்கிறேன். காரணம், டார்க் கலர் நூலால் தைத்தால் தான் அதற்குரிய இது வடிவாக விளங்கும். அதன் காரணமாகத்தான் நான் உங்களுக்கு இதனை டார்க் கலர் நூலிலே தைத்து காட்டுகின்றேன். பாருங்கள், இப்படி அந்தந்த சரியான பாயிண்டிலே வந்து ஊசி குத்த வேண்டும். அந்த அளவுக்கு நாங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். அந்த பயிற்சி சரியாக நாங்கள் ஒயிட் ஷீட்டில் எடுத்திருந்தால் இப்போது தைப்பது மிகவும் மிகவும் இலவாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் அந்தந்த பாயிண்டிலே நிப்பாட்டுகிறேன். உங்களுக்கு நிப்பாட்ட முடிய வேண்டினால் நீங்கள் கையாலே நிப்பாட்டுங்கள், அதில் எந்தவித தவறும் இல்லை. ஆரம்பத்தில் நாங்கள் மெது மெதுவாக பழகி தைத்து பழக வேண்டும். இதை பாருங்கள், இப்போது தைத்து முடித்து விட்டோம். இதனை நாங்கள் சரியாக வட்டி எடுக்க வேண்டும். நான் இதனை பாருங்கள், இது வந்து 2 துணி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இதை நான் அழகாக வெட்டி மறுபக்கம் திருப்ப போகிறேன். அதனுடைய இதை அமைப்பை பாருங்கள். நாங்கள் தைத்ததுக்கு ஏற்றவாறு அதற்குரிய அமைப்பு வரும்.
இப்பொழுது வெட்டி எடுத்து விட்டோம். நாங்கள் இதை வெட்டி கொள்ள வேண்டும். அப்போதுதான் திருப்புவதற்கு இலகுவாக இருக்கும். அத்துடன் மிகவும் அழகாக இந்த அமைப்பு சரியான முறையிலே வரும். இப்படி வெட்டி கொள்ள வேண்டும், கண்டிப்பாக வெட்டி கொள்ள வேண்டும். இந்த நூல் தைத்த நூல் வெட்டுப்படக்கூடாது. அதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ பாருங்கள், திருப்பி காட்டுகின்றேன். இப்படி திருப்பி விட்டு ஒரு துணியில் ஓட்டை விழாத ஒரு ஸ்க்ரூ டிரைவர் போன்ற சிறிய முனைகளை கொண்ட கூறினால் இதனை வடிவாக திருப்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்கள், மிகவும் அளவாக வருகின்றது.
ஆன் பண்ணு.
இங்கே பாருங்கள், நான் தைத்தவாறு அப்படியே இந்த முனைகள் வந்திருக்கின்றன. கட் பண்ணி அதை திருப்பி எடுத்திருக்கின்றேன். இதற்கு நாங்கள் விரும்பினால் கண்டிப்பாக மேலே ஒரு தையல் போட வேண்டும். காரணம், அப்போதுதான் இதிலே பலமாக இருக்கும். எங்களுக்கு விருப்பத்துக்கு, வாடிக்கையாளரின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு ஓரத்திலே தையல் போடலாம், அல்லது இந்த புட்வாசிக்கு ஏற்றவாறு தையல் போடலாம். அது நாங்கள் விரும்பியவாறு எப்படி தையல் போட வேணுமோ அப்படி போட்டுக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் இதே போன்று அழகாக தையலை போட்டுக்கொள்ளுங்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் வரைந்தவாறு எப்படி வரைந்தெடுத்தோமோ எப்படி தைத்தோமோ அதே அமைப்பிலேயே இருக்கின்றது. இதே மாதிரி நீங்கள் தைத்து பழகுங்கள். இது சரியாக தைப்பது உங்களுக்கு சரியாக அமைந்து விட்டால் நீங்கள் தேர்ச்சி அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அதே போன்று இந்த நான் வட்டம் கீறுகின்றேன், அரை வட்டங்களை கீறி இதே போன்று தைத்து அதே போன்று வெட்டி நீங்கள் இதனையும் பாருங்கள். நான் ஏற்கனவே கூறியது போன்று வட்டம், இது ஒரு அரை வட்டம். இதனையும் சரியாக நீங்கள் பயிற்சி எடுத்து தைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் பாருங்கள், இந்த பாயிண்ட் இந்த டார்க் கலராக மார்க் பண்ணியிருக்கின்ற அந்த பாயிண்ட்களில் சரியாக ஊசி நிப்பாட்ட பழகி திருப்பினீர்கள் என்று சொன்னால் திருப்பி இதே அமைப்பு போன்று இதனையும் நீங்கள் அழகாக தைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே மிக விரைவாக தேர்ச்சி அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். இதனையும் நான் ஏற்கனவே வெட்டி காட்டியவாறு இப்படி வெட்டி கொள்ளுங்கள். இப்படி வெட்டி வட்டமாக வெட்டி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதன் உள்ளே ஒரு சின்ன வெட்டு வெட்ட வேண்டும். அப்பொழுதுதான் மறுபக்கம் திருப்புவதற்கு இலகுவாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதே போன்று அரைவட்ட அமைப்பு மிகவும் அழகாக வந்துவிடும். இதே மாதிரி நீங்களும் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நான் வாரத்துக்கு ஒரு காணொளி தான் போடுகின்றேன். காரணம், நீங்கள் நல்ல பயிற்சி எடுக்க வேண்டும் என்று. நான் இனிமேல் வாரத்துக்கு 2-3 காணொளிகள் போடுவேன். இனி கொஞ்சம் வேகமாக நீங்கள் பழகலாம். அதற்கிடையில் நீங்கள் மிகவும் அழகாக தைத்து பழகிக்கொள்ளுங்கள். இதனை நன்காக புரட்டி வடிவாக அயன் பண்ணி கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த அரை வட்டமெல்லாம் சரியாக வந்துவிடும். இதனையும் நீங்கள் சரியாக பயிற்சி எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேர்ச்சி அடைந்து விட்டீர்கள் என்று கருதலாம். எனவே நீங்கள் மிக விரைவாக பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் விரைவாக பயிற்சி எடுத்தால் நாங்கள் மிகவும் விரைவாக அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு செல்லலாம்.
தொடர்ந்து என்னுடைய காணொளிகளை பாருங்கள். அதற்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை நீங்கள் தந்தால்தான் நாங்கள் வீடியோ காணொளி போடுவதற்கு மிகவும் உற்சாகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப பயிற்சி எடுத்துக்கொண்டே இருங்கள். சரியாக அமையும் வரை பயிற்சி எடுத்துக்கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் மிகவும் விரைவாக பழக முடியும். நன்றி. இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.